ஒரு சின்ன எறும்பு கூட்டம் காட்டுக்குள்ள உணவு தேடிட்டு இருந்ததுங்க.
வர வர நமக்கு உணவு ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்குது. நம்ம வயிறு நம்ம சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? இன்னும் கொஞ்ச நாள் தான் வசந்த காலம் வந்துருச்சுன்னா நமக்கு சுலபமாக உணவு கிடைக்கும். சரி வாங்க உணவு தேட போகலாம். டே, உன்னால் ஒரு வேலையுமே உருப்படியாக செய்ய முடியல. தேவையில்லாமல் எங்கள் கூட வந்து நேரத்தை தான் வீணாக்கிட்டு இருக்க. நீ பேசாமல் வீட்லயே இருந்திருக்கலாம்ல. வாங்க நண்பர்களே, நேரமா போலாம். இல்லைன்னா நேத்து மாதிரியே உணவு பத்தாம போயிடும். ஏப்பா பயில்வான் தம்பி, நீ எங்க வர? பேசாம நீ இங்கேயே இரு. நம்ம வீட்டை பத்திரமா பாத்துக்க. நாங்க போய் உணவு கொண்டு வரோம்.
ஏப்பா அவனை கிண்டல் பண்ற? பாவம், அவனால முடிஞ்ச உணவை கொண்டு வரட்டும்.
நீங்க சும்மா இருங்க தலைவரே. அவன் வரதும் ஒண்ணுதான், வராததும் ஒண்ணுதான். நம்ம போலாம் வாங்க.
இப்படி சொல்லிட்டு எல்லா எறும்பும் உணவு தேட கிளம்புச்சுங்க.
இவங்க எல்லாரும் என்னால வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இவங்க எல்லாருக்கும் நான் யாருன்னு காட்டணும். நானே தனியா போய் உணவு தேட போறேன். அடச்சே, உணவே கிடைக்கல. ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல. இப்ப கிளம்புனாதான் வீட்டுக்கு சீக்கிரமா போக முடியும். அப்படியே போற வழியில உணவு ஏதாவது சிக்குதான்னு பார்ப்போம்.
அப்போ ஒரு காகம் வாயில லட்டை கவிக்கிட்டு பறந்து வந்துச்சு. பறக்கும்போது பாதி லட்டு கீழே விழுந்துருச்சு.
அடேங்க அப்பா, இவ்வளோ பெரிய லட்டா! இதை மட்டும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போனா நம்மளை எல்லாரும் பாராட்டுவாங்க.
இப்படி நினைச்ச எறும்பு லட்டை சுலபமா உருட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சது. ஆனா தனியா அந்த லட்டை உருட்டவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. மெது மெதுவா உருட்டிட்டு போச்சு.
இன்னைக்கும் உணவு ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிருக்குது. இப்படியே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். நண்பர்களே, எல்லாரும் வெளியே வாங்க. நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க. ஆஹா, லட்டா! இன்னைக்கு உணவு பத்தாதுன்னு நினைச்சேன். நல்ல வேளை லட்டு கொண்டு வந்துட்டேன்.
பாத்தியா, காலையில இவனை நீ கிண்டல் பண்ணி இல்ல, இப்ப பாரு, இவனால தான் இன்னைக்கு நம்ம வயிறு ரொம்ப சாப்பிட போறோம்.
மன்னிச்சுக்கோங்க தலைவரே, நான் தெரியாம பேசிட்டேன். சரி வாங்க, இப்படியே பேசிட்டு இருந்தா இந்த லட்டை எப்ப சாப்பிட்றது? எனக்கு வாயெல்லாம் ஊறுது.